பொதுச் செயலாளர் புதுசாக வந்திருக்காரு. பேராசிரியர் பொதுச் செயலாளர் எங்க, நாவலர் பொதுச் செயலாளர் எங்க, எங்கள் அண்ணன் சட்டமன்ற கதாநாயகன் துரைமுருகன் என்ற பொதுச் செயலாளர் எங்க? உங்க கட்சியோட பொதுச் செயலாளரோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டா, தலைவர் வீட்டு வாசல்ல நாள் முழுதும் படுத்து கிடப்பாருங்க. அவர் தாங்க நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர். யாரு? இப்ப புதுசா தொடங்கின கட்சியோட பொதுச் செயலாளர் தலைவர் வீட்டு வாசல்ல படுத்து கிடப்பாராம். அட கொடுமையே. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்குறேன்ட்டு அப்படியே மேடையில் ஓடி வந்தார். ஓடினார், நடந்தார். அப்போ கீழே இருந்து அந்த கட்சி துண்டை பூரா அள்ளி மேலே போடுறான். அவரும் எடுத்து எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டே வந்தார். அதை பார்த்துட்டு நிறைய பேர் போட்டாங்க அந்த துண்டை. அவரும் போட்டு போட்டு பார்த்துட்டு அடைச்ச அப்படின்ட்டு திருப்பி அவர் தூக்கி தூக்கி போட்டுட்டு கடைசிக்கு ஒரு துண்டோட போனார். அவர் கட்சி துண்டை பூரா பின்னால் வர்றேன் பூரா நங்கு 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 நங்குன்னு மிதிச்சுக்கிட்டே வந்தான். முதல் மாநாட்டிலே உங்கள் கட்சி துண்டு பலரால் மிதிக்கப்பட்டதே ஒழிய அதை கூட கவனிக்காமல் நீங்கள்லாம் மாநாடு. இதில் பார்த்தீங்கன்னா என் தலைவர் சொன்ன வாக்கியம் தான் எனக்கு தெரியுது. ஒரு டுபாக்கூர் இது சென்னை கோட்டையை வரைந்து அந்த கோட்டைக்கு இவர் ஓடுறாராம். அந்த டுபாக்கூர் பொம்மை கோட்டைக்கு ஓடுறதுக்கே நீங்கள் 800 மீட்டர் ஓட வேண்டியிருந்துச்சு. பொம்மை கோட்டையை பிடிப்பதற்கே 800 மீட்டர் ஓட வேண்டியிருக்கே, ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் ஓடணும் ப்ரோ? ப்ரோ சும்மா அப்படின்னா பிடிக்க முடியாது. அவசரத்தில் ப்ரோ என்ன பேசினார் தெரியுமா? நான் சொல்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களை உரிமையை ஒடுக்குவதற்காகவும் அவர்களை நசுக்குவதற்காகவும் பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர்னார். ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவதற்காக பாடுபட்டவர் அம்பேத்கர். இதிலிருந்தே தெரியுதா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறார் ப்ரோன்னு. அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து வாசிக்கிறாரு, வைக்கிறாரு, போறாரு, வர்றாரு. தம்பி பிரதர், இன்னைக்கு நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்ற ஆலமரத்தை அறுப்பதற்கு வந்த 21வது பிளேடு தான் நீங்கள். ஏற்கனவே 20 பிளேடுகள் துருப்பிடித்து 4 பிளேடு கிடக்குது. சில பிளேடு மரத்தோட ஒட்டி கிடக்குது. சில பிளேடு எதுக்கு வந்தோம்னே தெரியாமல் அனாதையாக கிடக்குது. 21வது பிளேடு தம்பி, ஆலமரத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. நானும் ஒரு கதை சொல்லிட்டேன். ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவர் பக்கத்து நாட்டில் ஒரு பெரிய அறிஞர். அவர் எவ்வளோ பெரிய புதிர், என்ன பெரிய கேள்வி கேட்டாலும் கண்டுபிடிச்சிருவார். எவ்வளோ பெரிய புதிருக்கும் விடை சொல்லி விடுவார். சிக்கலான பிரச்சனைக்கும் தீர்வு காணிடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஞானி அவர் அந்த நாட்டுக்கு வர்றார். அப்போ அந்த ராஜா என்ன பண்ணாரு, அவருடைய வேஷத்தை கலைச்சிட்டு பொதுமக்களோட போய் பொதுமக்கள் மாதிரியே உட்காந்துட்டார். யாரு? ராஜா, உண்மையான ராஜா. யாரோ ஒருத்தனை டுபாக்கூர்காரனை ராஜாவா வேஷம் போட்டு அங்கே உட்கார வச்சுட்டாங்க. எதில்? சிம்மாசனத்தில். இப்போ அந்த ஞானி வந்தார். அங்கே உட்கார்ந்துருக்கிறது உண்மையான ராஜாவா இல்லையா அதை மட்டும் கண்டுபிடின்னு. அவன் ஆள் நல்லா கும்முன்னு இருக்கான். யாரு? சிம்மாசனத்தில் டுபாக்கூர் ராஜா ஜம்முன்னு இருக்கான். மீசை அப்படியே ஏற்றுனேன், இங்கே போகிறேன் இங்கே போகிறேன், அப்படியே நட்டையெல்லாம் பார்த்தா ராஜ நட்டையை விட்ட பயங்கரமாக இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஞானி அந்த உட்காந்துருக்காரு பாரு, அவர் தான் ராஜான்ட்டார். யார? உண்மையான ராஜா மக்களோட மக்களா ஏழை மக்களோட உட்காந்துருந்தார். எப்படியா கண்டுபிடிச்ச? எங்க நாட்டை பத்தி உனக்கு தெரியாது, எப்படி அவர் தான் ராஜான்னு உனக்கு எப்படி கண்டுபிடிச்சன்னதுக்கு அந்த ஞானி சொன்னா, ராஜாவை உட்காந்துருக்கவனை ஒருத்தன் கூட பார்க்கல. அந்த ராஜாவை பொதுமக்களோட வேஷத்தை கலைச்சிட்டு உட்காந்துருக்காரு, அவரைத்தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ராஜாவை வேஷம் போட்டவன் கூட அவரைத்தான் ஒத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். அதை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் இவர் தாண்டா உண்மையான ராஜான்னு. அந்த ராஜா வேற யாரும் இல்லை, என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் தான். இந்தியாவே இன்னைக்கு அவரை பார்த்து கிட்டு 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 நடுங்குதுன்னா, மூட நம்பிக்கைக்கும் பெண்ணடிமைக்கும் எதிராக முதன் முதலில் குரல் கொடுத்த ஒரு இளம் தலைவர் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின். அதுதான் அருமையா அவங்க பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு காலையில சவால் விடுறாரியா, நேருக்கு நேர் என்னோடு தமிழக முதலமைச்சர் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு எங்க துணை முதலமைச்சர் சொன்னாரு, நான் வேணா வர்றேன் அப்படின்னாரு. நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், முதலமைச்சரும் போக வேணாம், துணை முதலமைச்சரும் போக வேணாம், நான் இருக்கேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, எடப்பாடியிலே மேடை போடுவோமா? உங்க ஊர் எடப்பாடியில மேடை போடுவோம். இன்னைக்கு லியோன் இந்த இடத்துல சவால் விடுறேன், உங்க ஊர் எடப்பாடியில மேடை போட்டு இந்த பக்கம் நீங்க, இந்த பக்கம் நானு, திமுகவினுடைய சாதனைகளையும் அதிமுகவோட சாதனைகளையும் பேசுங்க. மக்கள் யாருக்கு கைதட்டி யாருக்கு அதிகமா ஓட்டு போடுறாங்கன்றத இப்ப தீர்மானிக்கலாமா?
எதுக்குண்ணே உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? நீங்கள் தான் பத்திரிகைக்காரங்க வந்து கேட்டப்ப இந்த ஆரியம் திராவிடம் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? ஆரியம் திராவிடம் இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அது இல்லாமங்க படித்தவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விங்க இது. கல்லூரியிலையும் பல்கலைக்கழகத்திலையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய விஷயமுங்க. எனக்கிட்ட வந்து ஏங்க கேட்குறீங்க? உங்கள் கட்சியிலே திராவிடம்னு பேர் இருக்கே, அது இருக்குதுங்க, அதுக்கு நம்மளை என்ன செய்ய சொல்கிறீங்க? இவருக்கு பேர் பொதுச் செயலாளரா? எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரியா, எங்கள் தமிழக முதல்வரை பார்த்து எல்லா திட்டங்களுக்கும் கலைஞர் பேரையே வைக்கிறீங்க, இன்னும் உங்கள் பேரையா வைக்க முடியும்? அதில் ஒரு பெரிய வீராப்பு பேச்சு. ஒரு சாதாரண விவசாயியாக இருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக முதலமைச்சராக நான் எப்படி வந்தேன், என் உழைப்பு, என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய அயராத பணி, மக்களுக்காக நான் உழைத்த உழைப்பு. ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு வேற யாரும் எடுத்துக்காட்டல, ஐயா தான். இவருடைய உழைப்புல வந்தாராம் ஐயா முதலமைச்சரா. 2016 எலெக்ஷன்ல விற்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்டா எல்லாருக்கும் ஓட்டு போட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா நீங்க. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் 2 தடவை இருந்து, அதுக்கப்புறம் நீங்க 3வது தடவை எப்படி முதலமைச்சர் ஆனீங்கன்னு உலகமே பார்த்து ஆடச்சை. அதை என்ன எத்தனை தடவை தானே மேடையில் சொல்றது. இந்த பக்கம் எங்க திண்டுக்கல் சீனிவாசன், அதுக்கடுத்து ஓ பன்னீர்செல்வம், அதற்கடுத்து அப்போது பொதுச் செயலாளர் இருந்த அம்மையார் சசிகலா, 3 பேரும் சேர்ல உட்கார்ந்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு! காலில் உழுகிறதுல பல வகை இருக்கு. ஏன்னா மருது கணேசன் பல வகை இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரியவங்களை பார்த்துட்டு ஆசீர்வாதம், சில பேர் நெடுஞ்சாங்கிற காலில் விழுவான். குருநாதர் எங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன், என்னை வளர்த்து பெற்று வளர்த்து வாத்தியாராக்கி பாடநூல் கழக தலைவராக்கியிருக்காங்க. ஆனால் உலகத்திலே ஒரு புது மெத்தடு, காலில் உழுகிற மெத்தடை கண்டுபிடிச்சது நம்ம ஐயா முன்னாள் முதலமைச்சர், உழைப்பின் சிகரம், புரட்சி தமிழன். ஏற்கனவே ஒரு புரட்சி தமிழன் சத்யராஜ் இருக்கார்ல, அந்த பட்டத்தை கடை வாங்கி வச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லைங்களா? என்னங்க பிரதர் நீங்க அப்படி நின்றுட்டு அந்த காலில் உழுகிறதுக்கு அவர் ரெடி ஆனார் பாருங்க. On your mark set go.
3 காலையும் தாண்டி, யார் யார் காலு? மொதல் காலு திண்டுக்கல் சீனிவாசன், அவர் காலிலையும் விழுந்திருக்கார். அதுக்கு அடுத்து இவர் செங்கோட்டையன், அதுக்கு அடுத்து ஓபிஎஸ். 3 காலை தாண்டி சசிகலாவின் காலில் அப்படி பாஞ்சு பாஞ்சு போய் அப்படி பிடிச்சாரு பாருங்க. எங்க திண்டுக்கல் சீனிவாசன் கீழே ஏதோ உரசுது போல இருக்குன்ட்டு யாரா அப்படின்னாரு. பார்த்தா யாரு? உழைப்பின் சிகரம் வந்துகிட்டு இருக்கு பின்னால. திண்டுக்கல் சீனிவாசன் பதறி எந்திரிச்சாரு. ஓ பன்னீர்செல்வம், யாரா வேட்டியை பிடிச்சிருக்கிறது, வேட்டி அப்படின்னாரு. வேட்டியெல்லாம் இல்லைண்ணே, அண்ணன் வந்துகிட்டு இருக்காரு, ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு இப்போதான். கடந்து போய் சசிகலாவோட காலை கவ்வி பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு நாடகம் போட்டார் பாருங்க. அடடடடா, ஒரு அழுக. சசிகலாமா தோல்ல கையை தொட்டு, என் சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அந்த அம்மாவும் அழுவ. இவர் அழுகையிலையும் பல வகை இருக்கு. ஒரு வகை வந்து வேதனையில் அழுகிறது. அந்த வேதனையில் அழும்போது கண்ணீர் அப்படியே தொட்டு நக்கி பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். இளவு இதெல்லாமாயா நக்கி பார்த்த நீயே அப்படின்னு கேட்காதீங்க. இளவு வீட்டில் அழுகிற பெண்கள் கொஞ்சம் அப்படியே கண்ணீரை அப்படின்னு தடை பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். மகன் வந்து ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு வாங்கி கோல்டு மெடல் வாங்கிட்டு வர்றப்ப, ஆ என் புள்ள வண்ணாரப்பேட்டையில் பிறந்த புள்ள ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கி கோல்டு மெடல் வாங்கிட்டு வருதுன்னு சொல்கிறப்ப உங்கள் கண்ணு கலங்கும். அப்போ அந்த கண்ணீரை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், டேஸ்டே இருக்காது. ஆனந்த கண்ணீருக்கு சுவையே இருக்காது. வேதனையில் உழப்படும் கண்ணீருக்கு உப்பு கரிக்கும். ஆனால் எடப்பாடி விட்ட கண்ணீர் இருக்கே, அது மிளகா பொடி கலந்த கண்ணீர். அதை நக்குனோம்னா சுறு சுறு சுருன்னு எரியும். காரணம் துரோக கண்ணீர் அது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்து உன்னை முதலமைச்சராக்கிய அந்த அம்மாவையும் கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகைக்காரங்க கேட்டதுக்கு என்னைக்காவது அந்த அம்மா பேரை வாய் திறந்து சொல்லியிருக்காராயா? அதுக்கு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? உங்கள் கட்சியை விட்டு விலகி போயிருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் மீண்டும் சேர்ப்பீர்களா? விலகி போகலைங்க, நாங்கள் வந்து நீக்கிட்டோம். யார் யாரை நீக்கினீங்க? அது விலகி போனாங்கல்ல அவங்கள தான் சொல்லு.
சசிகலா அம்மையார் சொல்ல துணிச்சல் இருக்கா? அந்த அம்மா பேரை சொல்றதுக்கே பயப்படுற எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய முதல்வரை சவால் விட்டு மேடையில் என் கூட பேச தயாரான்னு கேட்கறதுக்கு வெட்கமாக இல்லை? யாரை பார்த்து யார் யார் சவால் விடுறது? கலைஞர் பேர்லயே எல்லாம் செய்றீங்களேன்னாரு. உங்க அம்மா பேர்ல உங்களை செய்ய வேணான்னு யாராவது சொன்னோமா? உங்க அம்மா பேர்ல ஏதாவது ஒரு கட்டடம் கட்டியிருக்க வேண்டியதானே? ஒரு பாத்ரூம் கட்டினீங்களா அந்த அம்மா பேர்ல? உங்க அம்மா தானே. எங்க அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மா, அம்மாவின் ஆட்சி, எங்களை இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவர் அம்மாவின் ஆட்சி, எங்களை இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா. எம்ஜிஆர் பேரில் ஏதாவது கட்டினீங்களா? உங்க அம்மா பேரில் ஏதாவது கட்டினீங்களா? கூட்டணி நீங்கள் எப்படி கூட்டணி வைப்பீர்கள்? பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உங்கள் கூட்டணி கதவு திறந்திருக்கிறதா? பத்திரிகைக்காரங்க அதுக்கு அது தேர்தல் நேரத்தில் தாங்க அதெல்லாம் என்னன்னு நம்ம பார்க்க முடியுங்க. இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு அவர் தேர்தல் நேரத்தில் சேர்ந்துக்கிருவான் அப்படின்னு சொல்கிறாரு. யார்? பொதுச் செயலாளர். அவர் கட்சியிலே இருக்கக்கூடிய KP Munisamy சொல்கிறாரு, அது கடைசி நேரத்தில் கூட கூட்டணி எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். நம்ம பொன்னையன் இருக்காரு ஐயா, அவர் வந்து பாஜகவுடன் நாங்கள் சேரமாட்டோம், ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சேருவீர்களா? சொல்ல முடியாது, பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார். யாரு? பொன்னையன். நம்ம ராயபுரம் ஐயா முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார், ஒட்டுமில்லை உறவும் இல்லை, பாஜகவை கூட நாங்கள் இனி சேரவே மாட்டோம், இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்னைக்கு இல்லை அப்படின்னு அவரு. உங்க கட்சிக்குள்ளேயே ஒரே மாதிரி கருத்துன்னா வரலையே, இப்படி ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி எங்கள் முதலமைச்சரை பார்த்து சவால் விடுவதற்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு கேட்கிறேன் நான். கலைஞருடைய மகளிர் உரிமை திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, 1000 ரூபா திட்டம். பெண்களையெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க, வீட்டில் வந்து வெளியில் வந்தால் வெக்கப்படணும், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, வீட்டை விட்டு பொது இடத்துல பெண்கள் நிற்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்திருக்கு. வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருக்கிறதான் பெண். குனிஞ்சதலை நிமிராமல் நடக்கணும், அவள் தான் பெண். இந்த ஆர்கே நகர் மெயின் ரோட்டில், MC ரோட்டில் குனிஞ்சதலை நிமிராமல் நடந்து போனீங்கன்னா ஆட்டோவில் அடிபட்டு தான் சாகணும். குனிஞ்சதலை நிமிராமல் நடந்து போனீங்கன்னா எதிர்த்தாப்புல ஆட்டோ வரும், ஏறிட ஆஸ்பத்திரியில் மூக்கில் டியூப்பு படுத்து சாக வேண்டியதுதான்.
ஒரு பெண் குனிஞ்சதலை நிமிராம இருக்கணும்னு சட்டம் போட்டிருந்த காலம். பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, பெண்கள் பொது இடத்தில் நிற்பதற்கு உரிமை இல்லை, பெண்கள் படிப்பதற்கு உரிமை இல்லை. இவைகளையெல்லாம் பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம் என்பதை எங்களுடைய சகோதரிகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். என் சகோதரிகள் எல்லாத்துக்கும் தெரியும். பெண்களுக்கு இன்னைக்கு பாருங்க, விளையாட்டு அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர். இன்னைக்கு ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிங்கிற போட்டி எப்படி வந்துச்சு? கிரேக்க நாட்டில் ஒலிம்பஸ்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையில தான் மனிதர்களை படைத்த கடவுள் இருக்காருன்னு கிரேக்க நாட்டு மக்கள் நம்புகிறார்கள். ஒலிம்பஸ் மலை. அந்த மலைக்கு கீழே விளையாடின விளையாட்டுக்கு பேர் தான் ஒலிம்பிக் விளையாட்டு. அன்னைக்கு உலகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒலிம்பிக் விளையாட்டினுடைய வரலாறே அதுதான். ஏன் இந்த விளையாட்டை கண்டுபிடிச்சாங்கன்னா, மனிதன் விளையாட்டிலே ஆர்வம் இருந்தால் போர், இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுப்பதற்கும் மற்றவர்களோடு சண்டையிடுவதற்குமான அந்த கொடூரமான எண்ணம் குறைவதற்காகத்தான் விளையாட்டு என்பதே உருவாக்கப்பட்டது. அந்த விளையாட்டுக்கு தமிழ்நாட்டை விளையாட்டின் தலைநகரமாக மாற்றுவேன் என்று உறுதி பூண்டிருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் நம் தம்பி உதயநிதி ஸ்டாலின். அதுலேயும் ஒரு காலத்தில் ஆண்களுடைய விளையாட்டு, பொங்கல் விளையாட்டு போட்டியில் ஆண்களுக்கு என்ன விளையாட்டு போட்டி வைப்பாங்கன்னா, கபடி, கால் கட்டு, ரெண்டு காலையும் கட்டிட்டு அப்படியே தவி தவி நடந்து போகிறது, சாக்கு ரேஸ், சாக்குக்குள்ளே காலை விட்டு குதிச்சு குதிச்சு போவாங்க. பெண்களுக்கு என்ன போட்டி நடத்துவாங்க? ஊசி நூல் கோர்த்தல், ஊசி நூல் கோர்த்தல், கோலப்போட்டி. எங்கள் ஊரில் இப்படி தான் கோலப்போட்டி நடத்தினா ஒரு அம்மா என்ன பண்ணிருச்சு, பெண்கள்லாம் பல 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 கலரில் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வந்து அவங்க மாமியார் படத்தை வரைஞ்சி வச்சிருச்சு கீழே. போட்டி நடத்தின நடுவர், ஏம்மா உங்கள் மாமியார் படத்தை வரைஞ்ச, அவங்க மேலே அவ்வளவு பாசமாக, எங்கள் மாமியார் அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அவங்க அழகை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் அவங்க படத்தை நான் வரைஞ்சி வச்சேன் அப்படின்னு சொல்லும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன சொன்னுச்சுன்னா, எங்கள் மாமியாரை மிதிக்கணும்னு நான் பல தடவை முயற்சி பண்ணேன், என்னையால் மிதிக்க முடியல, போகிறேன் வர்றவன்லாம் மிதிச்சுட்டு போட்டும், எனக்கு பரிசு கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, என் மாமியார் படத்தை வரைஞ்சு ஊரு பயல்கிட்ட பூரா அந்த அம்மா மிதி வாங்குறத நான் பார்க்கணும் அப்படின்னு கோலை போட்டி, ஊசி நூல் கோர்த்தல், கண்கட்டி விளையாட்டு, பாண்டி விளையாட்டு, இதுதான் பெண்கள் விளையாடினார்கள். இன்னைக்கு என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு பெண்களுக்கான தனிப்பட்ட போட்டிகளை நடத்தி இன்னைக்கு உலக செஸ் சாம்பியன்கள்ல பிரக்யானந்தா வைசாலி என்ற ஒரு பெண் கிராண்ட் மாஸ்டருங்கிற பட்டத்தை வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா, பெண்களால் எல்லா விளையாட்டையும் விளையாட முடியும் என்பதற்கு உற்சாகம் கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமது பெண்கள் இன்னைக்கு ஒவ்வொரு 1000 ரூபாங்கிறது சாதாரண விஷயமா? அந்த 1000 ரூபாயை ஒவ்வொரு தடவையும் பேங்க் அக்கௌண்ட்டில் பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை நீங்கள் ஏன் செயல்படுத்தவில்லை? அவங்க 3 வருஷமா கொடுக்காம 3 வருஷம் கழிச்சு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அப்ப யார் யாரெல்லாம் தங்கம் வாங்க வந்தாங்க தெரியுமா? புள்ள 3 புள்ளைய தூக்கிட்டு தாலிக்கு தங்கம் வாங்க வர்றேன். கல்யாணம் முடிச்சு 3 வருஷம் ஆச்சுங்க, அப்புறம் எதுக்குடா தாலி கொடுக்குறாங்க, வாங்கி இப்பயாவது திருப்பி கட்டி விடுவான். 3 புள்ள பெத்த பிறகு நீ தாலி கட்டினா என்ன கட்டாட்டி என்னான்ட்டு. இதுக்கு எங்கள் ஊரில் வேடிக்கை எங்கள் தாத்தா ஒரு கதை சொல்லுவார். எங்கள் ஊரில் இருக்க ஒரு தாத்தா வெளியில் பாத்ரூம் போகிறவர். ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்துக்கிட்டு போய் டப்பாவை வச்சுட்டு தண்ணியோடு வச்சுட்டு அங்கிட்டு பாத்ரூம் முள்ளுச்செடி பக்கம் பாத்ரூம் போயிட்டு திருப்பி வந்து டப்பாவில் இருக்க தண்ணியை எடுத்து கழுவிட்டு வருவார். ஒரு தடவை அவர் உட்காந்துருக்கப்ப காக்கா வந்து அந்த தண்ணியை தட்டி விட்டுருச்சு. தாத்தா முடிச்சுட்டு வந்து பார்க்குறாரு, தண்ணியை காணோம். அப்புறம் எங்கிட்டோ நடந்து போய் ஒரு குளத்துல போய் கழுவிட்டு வந்திருக்காரு. அடுத்த நாள் அதே மாதிரி முள்ளு செடிக்கிட்ட உட்காந்துருக்காரு, காக்கா தட்டி விட்டுருச்சு. என்னடா அந்த காக்கா இப்படியே பண்ணிட்டு இருக்கே அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரு, பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே கழுவிட்டு அதுக்கப்புறம் டப்பா வச்சுட்டு காக்காட்ட சொல்கிறாரு, இப்போ என்ன செய்வேன் இப்போ என்ன செய்வேன். ஏண்டா கழுவிட்டு கக்கிசு போகிறதுக்கு பேர், அதுக்கு பேர் மனுஷனா நீ? 3 புள்ள பெத்தவனுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்து அவனை கேலி பொருளாக்கி, ஆனால் என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் யோசித்தார், கொடுக்கிற தங்கத்தை வாங்கி யார்ட்டையாவது அடகு வச்சிருவாங்க அல்லது யாருக்கையாவது கொடுத்துருவாங்க, வித்து காசாக்கிடுவாங்க. என்னுடைய பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி கல்லூரிக்கு செல்கின்ற பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதில் ஒரு அம்மா தன்னுடைய மகளுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடச்சிருச்சு. போய் சாமிகிட்ட வேண்டுது, அம்மா சாமி மகளுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடச்சிருச்சு சாமி, 50,000 ரூபா கட்ட சொல்கிறானுவ, 40,000 ரூபா பிரட்டிட்டேன், இன்னும் ஒரு 10,000 ரூபா கைமாத்து கொடுத்தீங்கன்னா சாமி 10,000 ரூபா தான் கேட்குறேன் உன்ட்ட, கொஞ்சம் பார்த்து கொடு. சாமி எப்படி கொடுக்கும், பேங்காக நடத்திக்கிட்டு இருக்குது அது. அது இந்த இப்படியே பார்க்குது. அந்த அம்மாவுக்கு சாமி என்ன சொல்கிற மாதிரி கேட்குதுன்னா இப்படி சாமியை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கு அந்த அம்மா. சாமி பேசுகிற மாதிரி அந்த அம்மா காதில் உழுகுது. ஏன் வேதனை உனக்கு தெரியாதுமா, என் முன்னாடி தான் 3 உண்டியல் வச்சுருக்கானுங்க, என் முன்னாடி தான் காசெல்லாம் போடுறாங்க, என் முன்னாடி தான் பூட்டை திறந்து என்றானுங்க, அம்புட்டையும் மூட்டையை கட்டி அவனுங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்களே ஒழிய ஒரு ரூபாயை கூட என் கையில் ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு போனதில்லை. நான் எப்படி உனக்கு 10,000 ரூபா கொடுக்க முடியும்னு சாமி சொல்லியிருக்கு. அப்போ தான் அந்த அம்மா, ஓ நிலைமையே இப்படி இருக்கிறா சாமி, உங்ககிட்ட காசே ஒரு வேளையும் கொடுக்கறது இல்லையா? காசு மட்டும் இல்லை, திங்கிற பொருளை கொண்டு வந்து வச்சுட்டு நான் திங்க மாட்டேன்னு தெரிஞ்சிருந்தும் திருப்பி அவன் தின்னு எடுத்துகிட்டு போயிடுறான். ஏன் பாப்பா என்கிட்ட வந்து காசு கேட்குற? சாமியால் கையிலேருந்து காசு கொடுக்க முடியாது, நமக்கு மனசுக்கு ஆறுதல் தர முடியும். வெளியில் வந்தோன்னு அந்த அம்மா பார்க்குது, உன் குழந்தை கல்லூரியில் படிக்க வேண்டுமா, மாதம் 1000 ரூபாய் உங்களில் ஒருவனான ஸ்டாலின் இதோ தருகிறேன் அப்படின்ற அந்த திட்டத்தை பார்த்துட்டு என் பிள்ளைய காலேஜில் சேர்த்து இன்னைக்கு நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்னு ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது. இது மாதிரி இன்னைக்கு 3,75,000 பெண்கள் இன்னைக்கு கல்லூரியில் அதிகமாக சென்ற ஆண்டை விட சேர்ந்திருக்கிறார்கள்னா இதுக்கு மேலே வேற என்னையா திராவிட மாடல் ஆட்சியில் சாதனை வேணாம்? உங்க அம்மா பேர்ல இருக்க அந்த அம்மா உணவகத்தை கூட சென்று பார்வையிட்டு அது சரியாக செயல்படுகிறதா என்பதை அதை புனரமைத்து நன்றாக செயல்பட வைத்தவர் எங்க தமிழக முதலமைச்சர். இன்னைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அம்மா உணவகத்தில் இலவசமாக உணவு வழங்கப்படும் அறிவிச்சது யாரு? அதுல பேரை மாத்தினாரா? நான் பாடநூல் கழக தலைவராக பொறுப்பேற்ற உடனே 2021 ஜூலை மாதம் வந்து பார்க்கிறேன், 1.5 கோடி பேக்கு மாணவர்களுக்கு கொடுக்குற bag, geometry box, pencil, shoe, sweater எல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. அதில் பூரா யார் படத்தை போட்டிருந்தாங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் படமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய படமும். பிள்ளைங்க எழுதுகிற பென்சிலில் படம் வரைஞ்சிருந்தாங்க. அந்த பக்கம் எடப்பாடி, இங்கிட்ட ஜெயலலிதா அம்மா. பென்சிலில் அவன் சீவனான்னா மண்டை காலி ஆயிரும். பென்சிலில் படம் போட்டிருந்தாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போய் தலைவர்கிட்ட காமிச்சேன், தலைவரே உங்கள் ஆட்சி வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேர்த்து படம் இதில் இருக்கே தலைவரே, எப்படி தலைவரே அதை கொடுக்கறது அப்படின்னு கேட்டேன். அப்போ தலைவர் சொன்னார், இதை மாற்றி பெயிண்ட் அடித்து உங்கள் படத்தையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் படத்தையும் போட்டுடலாம் தலைவரே, நான் அதை பார்த்துக்கிறேன், எங்கள் பாடநூல் கழகத்தில் அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாரு. கொஞ்சம் செலவாகும், அழிக்கிறதுக்கு ஒரு டெண்டர் விடணும், திரும்ப வரைகிறதுக்கு ஒரு டெண்டர் விடணும், அதை கொண்டு போகிறதுக்கு ஒரு டெண்டர், திருப்பி கொண்டு வந்து நிரப்புறதுக்கு ஒரு டெண்டர். இதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஜனவரி மாதம் ஆயிரம், அதுக்குள்ளே பள்ளிக்கூடமே முடிஞ்சிருமே. எவ்வளவு செலவாகும்? 7 கோடி ரூபா செலவாகும். தலைவர் சொன்னார், அந்த 7 கோடி ரூபாயை நூலகத்துக்கு கொடுத்துருங்க. அவங்க படத்தோடையே மாணவர்களுக்கு பையையும் புத்தகத்தையும் ஜாமெட்ரி பாக்ஸையும் கொடுங்க. எனக்கு மாணவர்கள் தான் முக்கியமே ஒழிய என் படம் போட்டிருக்கிற அந்த என்னுடைய பெருமையும் புகழும் எனக்கு தேவையில்லை என்று சொன்ன தலைவரை பார்த்துட்டு மக்கள் விரோத, மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களை எல்லாம் நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் சொன்னாங்க அப்படின்னு யாரு? எடப்பாடி பழனிசாமி சொல்றார். 5 தொகுதியில டெபாசிட் போன பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ற அந்த புள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைஞ்சு இன்னும் பேசுது அப்படின்னு சொன்னால், நான் இப்ப சவாலா விடுறேன். எடப்பாடியில் இல்லை, திண்டுக்கல்ல இல்லை, திண்டுக்கல் கூட எங்க ஊருக்கு வாங்க பேசலாம். அல்லது ஆர்கே நகரில் எங்க ஆர்டி சேகர் தலைமையில் ஒரு மேடையை போட்டு கொடுங்க. எடப்பாடி பழனிசாமி நானும் ஆளுக்கு அரை மணி நேரம் பேசுகிறோம். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பொய் பேசும் பழனிசாமி அவர்களே, 10 தோல்வி பழனிசாமி அவர்களே, புழுகு மூட்டை பழனிசாமி அவர்களே, 5 தொகுதியில் டெபாசிட் போன பிறகும் எப்படி நீங்கள் பேசுவதற்கு உங்களுக்கு துணிச்சல் வந்தது என்று கேட்டு, இது போன்ற புற்றீசல்களாலும் இது போன்ற ஆணவ பேச்சுகளாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. வருகின்ற 2026இல் 234 தொகுதியில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி எங்கள் உயிரினும் மேலான அருமை ரசிக பெருமக்களுக்கும் கழகத்தின் உடன்பிறப்புகளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.